வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? Good evening. மணி கிட்டத்தட்ட ஆறு ஐம்பது. நம்ம ஃபோன் வந்து லெஃப்ட் ரைட்டு லெஃப்ட் ரைட்டு லெஃப்டாக காமிக்கும். ஸோ ஆறு ஐம்பது இருங்க, கரெக்டாக காமிச்சிடுறேன். ஓகேவா? Okay, thank you. வாங்க காஃபி சாப்பிட்லாம். இன்னும் தூங்கிட்டேன், கொஞ்சம் தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு சாயங்காலம் ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கு. எதனால் தெரில, பயங்கர தலைவலியாக இருந்துச்சு. ஒரு பேராசிட்டமால் ஒன்று போட்டேன். போட்டவொன்னே மட்டை எந்திரிச்சு போய் ரெண்டு மணி ரெண்டு மணி நேரம் போ. மாய் சூரி காஃபி கொடுத்துட்டியா? ஆ, சூரி காஃபி சாப்பிட்டான். கரெக்டாக அவனுக்கு ஒரு ஃபைவ் ஓ கிளாக்லாம் காஃபி போயிட்டுருக்கும். அஞ்சு மணிக்கு கொடுத்துருப்பியா? என்ன எழுப்ப இல்லை, நல்லா தூங்கிட்டுன்னு விட்டுருக்காங்க. இப்போ கொஞ்சம் தலைவலி கொஞ்சம் பரவாயில்ல. சில சமயம் ஏன் தலைவலின்னு கூட தெரியாது. ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கலாம், பட் ஸ்ட்ரெஸ்ஸு கிடையாது. டயர்டாக இருக்கலாம், பட் டயர்டு கிடையாது, ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். எதனாலன்னு தெரில, எதனால் தலை வருதுன்னு. ஓ, மேபி கண்ணாடி மாற்றணும்னு நினைக்கிறேன். அந்த நான் படிக்கிற ரீடிங் கிளாஸு, அது கண்ணாடி மாற்றணும்னு நினைக்கிறேன். பவர் வந்து கம்மியாகிட்டுருக்கு. சரி, காஃபி சாப்பிட்டு கீழே போகலாம். அப்புறம் உங்கள் வீட்டில் என்ன இன்றைக்கி ஸ்பெஷல்? இன்றைக்கி மத்தியானம் நான் வந்து சாம்பார் சாதம் பண்ணாங்கண்ணே எங்கள் வீட்டில், எங்கள் ஒய்ஃப் பண்ணாங்க. நான் ஜஸ்ட்டு ஒரு கால் கிலோ அறுபது ரூபா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டு பெப்பர் சிக்கன் பண்ணேன். அதுவும் ஒருத்தர் சொல்லியிருந்தார், ஒரு brother brother thank you very much brother. என்ன சொல்லியிருந்தாருன்னா, பேச்சுலர்களின் தலைவன் சுரேஷ் பாபுன்னு சொல்லியிருந்தார். புது தலைப்பாக இருக்குது. Thank you thank you very much. Okay, வாங்க காஃபி சாப்பிட்டு கீழே போகலாம். டேய், என்ன பண்ணுற? என்ன வேணும்?
தண்டபான்.
ஏன் ஆஃப் பண்ண? அது ஸ்டாண்டு ஃபேன்லாம் கொசு கடிக்குமே. முருகா காஞ்சிச்சா மோட்டர் போட்டு விடலாம். அம்மா முருகா, ஏன் சூர்யா அதை ஏன் ஆஃப் பண்ண? அது எல்லாம் கொசு கடிக்குமே. போட்டு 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 போட்டு
பெப்பே காத்தா வை.
இது கொசு கடிக்குது போகணும். என்ன சூரிய
பெப்பே காத்தா வை.
பறக்குது? கொசு கடிக்கல, காலில் கொசு கடிக்கும்ல. என்ன எழுதுற இன்னைக்கு பார்க்கலாமா? நேற்று சொல்லியிருந்தாங்க சூரியோட ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்குன்ட்டு. நான் அப்படியே ஜூம் பண்ணிக்கிறேன். விஜய், அஜித், ராணி.
பெப்பே பெப்பே வை.
ஆ பறக்குதா?
காத்து.
சரி, ஸ்லோ வைக்கிட்டேன்.
ஆ
அம்மா சாமி, ஆ ஸ்லோ வச்சுட்டேன். எழுது எழுது எழுது. என்ன எழுதுற சொல்ல?
ஆ ஜி எயிட்.
ஜி இத்து. என்னது?
அஜித்
அது
நான் எதனா ஒன்று எழுத சொல்லுவான், எழுதி கொடுக்குறது. இங்கிலீஷ்லாம் அவனுக்கு எழுத தெரியாது. ஒன் டூ த்ரீலாம் இங்கிலீஷ், தமிழ் தான் எழுதும். ஓகே சூரி, எழுதின்று நான் கடை போய்ட்டு வந்துட்டேன். Right, okay. என்ன வேணும் உனக்கு?
ம் நாளைக்கு
பத்து இட்லி சாம்பார். ஓ பத்து பத்து இட்லி சாம்பார்.
ஓ
சரி சரி ஓகே
ஓ கொத்து கொத்து கொத்து.
சரி சரி ஓகே ஓகே ஓகே. போய்ட்டு வந்துட்டா. ஓ குச்சு குச்சு குச்சு, திடீர்னு ட்ரெயின் விட்டோம். ஓ குச்சு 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 குச்சு. சரி சரி சரி, சாயங்காலம் விடாத. கடை போய்ட்டு வந்துட்டேன், கடை போய்ட்டு வந்துட்டேன், கடை போட்டு நினைக்கிறேன். நீ எழுதி எழுதி வந்துடுறேன்.
வணக்கம். நாளைக்கு அப்பாப்பா அப்பாப்பா சரி சரி. வணக்கம். நாளைக்கு அப்பா அம்மா நாளைக்கு நிக்க நாளைக்கு நிக்கி காப்பி வாங்க தொன்னுக்க வாங்க.
கடை கடைன்னு பேசுகிறான் பாருங்க. அதுதான் சூரி. அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சூரி இருந்த வேறு சூரி வேற, இப்போ இருக்க சூரி வேறு. என்ன பேச விட மாட்டேன், அவன் பேசுகிறான். வணக்கம், நல்லா இருக்கீங்களா? அப்பா அம்மா நல்லா இருக்கீங்களா? டீ காப்பி சாப்பிட்டீங்களா? என்ன என்ன பேச விட மாட்டேங்கிற?
கட கட
கட கடன்னு வருதா சொல்லு அவங்ககிட்ட. கட கட வருதுன்னு கட கட கடகடன்னு பேச்சு வருதான்.
ஓடு கட கட.
இன்னும் கொஞ்சம் நல்லா பேச ஆரம்பிச்சானா சூப்பராக இருக்கும். என்ன நம்மளை மாதிரி பேச ஆரம்பிச்சானா நல்லாயிருக்கும்.
ம்
வணக்கம் தமிழக மக்களே, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? கொஞ்ச நாள் வர்றது கொஞ்ச நாள் வர்றதுக்கு ஓகே, கவலைப்படாத, அதுவும் வந்துடும் கடகடன்ட்டு.
நாளைக்கு
நம்மளால் முடியாது, தெய்வம் நடத்தி வைப்பார் கண்டிப்பாக. ஓகேவா? ஓகே, ஒரு குட்டி கதை சொல்லட்டுங்களா? ஏன் சிரிக்கிறேன்?
ஊ
ஒரு குட்டி கதைனால ஓ டெய்லி ஒரு கதை சொல்ல சொல்லி பிரதர் சொல்லியிருந்தாரு.
ஊ
சரி ஓகே. ஒரு ஊரில் ஒரு ஆள் ஒரு ஷர்ட் தைக்கணும்னு நினச்சான்.
ஊ ஊ
இது வாழ்க்கைக்கு கண்டிப்பாக வாழ்க்கைக்கு கண்டிப்பாக தேவையான ஒரு கதை. தென்கச்சி சுவாமிநாதன் இந்த கதையை சொல்லியிருக்காரு. ஒரு ஊரில் ஒரு ஆள், அவன் வந்து ஒரு ஷர்ட் வாங்குறான். ஒரு ஷர்ட்டை துணி வாங்குறான் ஷர்ட் தைக்கிறதுக்கு. ஒரு டைலர் கிட்ட போகிறான். அந்த டைலர் கிட்ட போயிட்டு, டைலர் டைலர் எனக்கு ஒரு ஷர்ட் தைச்சி தாங்கன்றான். அந்த டைலர் வந்து ஷர்ட் தைச்சி தந்துடுறாரு. சனிக்கிழமை பார்த்து தைச்சி தரேன்றாரு. அதே மாதிரி சனிக்கிழமை போனால் ஷர்ட் தைச்சி கொடுத்துறாரு. அந்த ஷர்ட்டை அவன் போட்டு பார்க்குறான். போட்டு பார்த்தா ஒரு கை நீளமாகவும் ஒரு கை கொஞ்சம் குட்டையாகவும் இருந்துச்சு. என்னங்க வலது கை நீளமாகவும் இடது கை கொஞ்சம் சின்னதாகவும் இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு கேட்டதுக்கு, ஒன்றும் பண்ணாதீங்க, ஷர்ட் எவ்வளோ அழகாக நான் தச்சிருக்கேன், அதுக்கேற்ற மாதிரி ஒரு கையை உள்ளே வலிச்சுன்னு ஒரு கையை வெளி நீட்டிங்க, கரெக்டாக இருக்கணும்னா சரி டைலர் சொல்கிறத சொல்லிட்டு அந்த ஆள் வந்து வலது கையை உள்ளே நீட்டி இடது கொஞ்சம் வெளியே நீட்டி பார்த்தாரு. பார்த்தோன்னே இப்படி பண்ணுறப்போ பின்னாடி வந்து முதுகில் வந்து துணி தளர்ந்து போச்சு. இப்படின்றப்போ பின்னாடி வந்து முதுகு துணிந்துச்சு. சொல்கிறப்ப டைலர்கிட்ட, நான் இது மாதிரி கை இப்படி உள்ளே வலிக்கிறப்போ முதுகு வந்து துணி வந்து கொஞ்சம் லூஸாக இருக்குது, அது என்ன பண்ணுறதுன்னா, அது ஒன்றும் பண்ணாதீங்க, லைட்டாக கொஞ்சம் பெண்டு பண்ணிங்க, பெண்டு பண்ணால் அந்த துணி சரியாயிடணும்னா சரி ஓகே சொல்லிட்டு வலது கை இழுத்து கொஞ்சம் பெண்ட் பண்ணி முதுகை சரி பண்ணி இப்படி தாங்கி தாங்கி ரோட்டில் நடந்து வர்றாரு. அப்படி நடந்து வரப்போ அந்த ரோட்டில் எதிர்க்க வரவங்கலாம் இப்போ நிறைய பேர் பார்க்குறாங்க. இவனை பார்த்துட்டு போன ஒருத்தன் மட்டும் கேட்குறான், எப்போ அவனே பார்த்து என்ன பார்க்குறானோ அவன் சொல்கிறான், இந்த ஷர்ட்டு இந்த முனைக்கடையில் இருக்க ஒருத்தன் உனக்கு தச்சான். ஆமாங்க, அப்படியே எப்படி அவ்வளோ கரெக்டாக சொல்லியிருக்கேன், உன்ன மாதிரி ஊனமாக இருக்கிற ஆளுங்களுக்கு அவன் தான் கரெக்டாக தைப்பான் சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிடுறான். இவன் என்ன சொல்கிறதுனே தெரில, டெய்லரை பாராட்டுறதா இவனை தண்ணியை நொந்துக்கிறதான்னு தெரில. இதுதான் மனுஷனோட வாழ்க்கை. மற்றவங்களுக்கோசரம் நாம் அட்ஜஸ்ட் பண்ண போய் நம்மளுக்கு இழிச்ச வாயன்னு சொல்லிட்டு லேபிள் ஒட்டிடுவாங்க. தென்கச்சி சுவாமின்னு சொல்கிறாரு. நாம் நாமளாக இருக்கணும், யாருக்கோசரம் நம்ம மாறக்கூடாது. நாம் நாம் நேர்மையாக இருந்தாலும் நம்மளுக்கு எல்லாம் நல்லா தான் நடக்கும். மற்றவங்களுக்கோசரம் அட்ஜஸ்ட் பண்ணி போனால் இந்த மாதிரி தான் அசிங்கப்பட வேண்டியிருக்கும், அவமானப்பட வேண்டியிருக்கும் சொல்லி நம்ம தென்கச்சி சுவாமிநாதன் இன்று ஒரு தகவலை சொன்னதை நான் கேட்டு உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து லைஃபுக்கும் பொருந்தும். ஃபார் எக்ஸாம்பிள் என் ஒய்ஃபுக்கே பொருந்தும். என் ஒய்ஃபு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறப்போ யாருன்னா லீவுனா, பவானி மேடம் அந்த வேலையை கொஞ்சம் முடிச்சிருங்கன்னா முடிச்சிருவாங்க. எவ்வளோ லேட்டாலும் முடிப்பாங்க. நைட்டு ரெண்டு மணிக்கெல்லாம் நான் கூப்பிட்டு வந்திருக்கேன் ஆஃபீஸ்லேருந்து. ஆக்சுவலாக காலையில் அவங்க வந்து பத்து மணிலேருந்து செவன் தேர்ட்டி தான், eight thirty, nine thirty, ten thirty, eleven thirty, twelve thirty எல்லாம் வெயிட் பண்ணி, ஏன்னா மற்றவங்கெல்லாம் வாங்கி போட்டு செய்வாங்க இவங்க. ஸோ எலிச்ச வய சொல்லி டேபிள் குத்திட்டாங்க. அவங்க ஆஃபீஸில் இது கூட கேட்டுருப்பாங்க. இதை கேட்டால் அவங்க ஒய்ஃப் இது ஏன் வீடியோவில் சொல்லணும்னு. ஆஃபீஸ்லையும் சரி வீட்லேயும் சரி, எங்கள் ஒய்ஃப் பொறுத்த வரைக்கும் இதே இழிச்ச வாய் தான். மற்றவங்க கோசம் மாறி மாறி வேலை செஞ்சு செஞ்சு கால் வலி வந்தது தான் மிச்சம். கஷ்டமாக இருக்குது. சத்தியமாக சொல்கிறேன், கடவுள் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் பெருமைக்கு சொல்ல, எங்கள் ஒய்ஃபு பொய்யை சொல்ல மாட்டாங்க.
So my God. I am my God.
கடவுள் மேலே சத்தியமாக, என் தம்பி மேலே சத்தியமாக சொல்ல நான் சொல்ல மாட்டாங்க அவங்க. நான் சும்மா சொல்லுவேன், என் ஆஃபீஸ் வர முடியல வயிற்று வலி சொல்லுனா, இல்லாத வயிற்று வலி எதுக்கு வயிற்று வலி சொல்லணும் சொல்ல மாட்டேன். ஒரு சின்ன ஒரு பொய் கூட தேவையில்லாமல் சொல்ல மாட்டாங்க. என்ன தெரியுமா சொல்லுவாங்க, ஒரு பொய் சொல்கிறதுனா அந்த பொய்யை காப்பாற்றுறதுக்கு இன்னொரு பொய் சொல்ல வேண்டியதாக இருக்கும். அது இருக்கிறத சொல்லிட்டா தொல்லை கிடையாது சொல்லிட்டு அவ்வளோ நேர்மையாக இருக்காங்க அவங்க. நம்மளாலலாம் இருக்க முடியாது சாமி. இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறின்னு போகிறது தான் மனுஷனோட லைஃபு. நேர்மையாக இருந்தால் அந்த இளிச்சவன் ஸ்டிக்கர் தான் ஒட்டுவாங்க இந்த காலத்தில். நான் சொல்கிறது கரெக்டாக தப்பா அதை மட்டும் கமெண்ட்டாக சொல்லுங்கள். Thank you. Suri urine எடுக்கிறான். டெய்லி ஒரு பிரதர் கேட்டுன்னு இருக்காரு மீன் அப்டேட் கொடுக்க சொல்லிட்டு. மூணு கோல்டு ஃபிஷ்ஷும் அது பாட்டு நல்லா இருக்குது. தண்ணி மாற்றியாச்சு தெரியுதுங்களா?
அடுத்து வந்து இந்த மீன் அது ரெண்டு மூணு செத்து போச்சு, இருந்தால் நல்லா தான் இருக்குது பார்த்துங்க. தண்ணி மாற்றியாச்சு. ஓகேங்களா? இப்போ லவ் பேர்ட் அப்டேட் கேட்டிருந்தார். தென்னை போட்டிருக்கேன், சாப்பிட்டுன்னு இருக்கு எல்லாமே. இந்த லவ் பேர்ட் எல்லாமே இருக்குது. ஒன்றே வந்து செத்து போச்சு, வளர்ந்து வந்துச்சு. பூனை வந்து சைடில் இங்கே பாருங்க, கேப் தெரியுதுங்களா? இந்த கேப் ஓப்பன் பண்ணி டைட் பண்ணணும். இது ஓடிச்சுன்னு போயிடுச்சு, ஒரே ரெக்கையாக இருந்துச்சு. நம்ம கேர்ஃபுல்லாக தான் வச்சுக்கணும். ரைட். பற்றி கேட்டிருந்தார். ஃபைட்டர் மீன் ஒரு பீஸ் ஐம்பது ரூபா இருக்குது, அறுபது ரூபா இருக்குது, எண்பது ரூபா இருக்குது. பிரதர் உங்களை அப்டேட் கொடுத்துட்டேன். ஃபைட்டர் மீன் நான் வாங்குறப்போ உங்களை சொல்கிறேன். ஒன்று வாங்கி அதுவும் செத்து போச்சு, ஒன்று வாங்குறேன் நான் புதுசாக.
கிழமை பாய் போட்டு கிழமை.
ஆ பாய் போட்டு கடமை முடிஞ்சிடுச்சு. Good night.
குண்ணை ஐயோ டுட்டு நல்லா பார்க்கணும். கப்பா கப்பா கப்.